Hello everyone. So parents காமனாக சொல்கிற ஒரு விஷயம், என் குழந்தை வந்து சாப்பிட்டதுமே மோஷன் போயிடுறாங்க. ஸோ இது வந்து நியூபார்ன் பேபிக்கு மட்டும் இல்லை, ஈவன் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் கிட்ஸுக்கும் கூட சில பேரண்ட்ஸ் வந்து இதை சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பையன் வெயிட் போட மாட்டேங்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது எதனால இருக்குது அப்படின்னு சொன்னால், இது வந்து கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ்னால் என்ன, இது நல்ல விஷயமா இல்லையா அப்படின்னு சொன்னால், இது வந்து நார்மலாக குழந்தைங்களோட குடல் வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான் இது, இந்த கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்க சாப்பிட்டதுமே குழந்தையோட வயிறு வந்து குடலுக்கு வந்து ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கும். இந்த மாதிரி சைல்டு வந்து டயட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குடல் வந்து டைஜஷனுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஆகும். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் டைமில் தொடர்ந்து ஒரு மூமெண்ட் வந்து இந்த குடல் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட் இருக்கும்போது ஆல்ரெடி குழந்தைங்களுக்கு இருக்கிற குடலில் இருக்கிற அந்த மோஷன் வந்து கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ்னால குழந்தைங்க வந்து வெயிட் குறைஞ்சிருவாங்களா அப்படின்னு சொன்னால் அதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. இது வந்து குழந்தைங்களோட குடல் எல்லாம் நார்மலாக டைஜஷன் பண்ணுது அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு சைன் தான். Thank you.